மொத்த ரிலேஷன்ஷிப்பில் பத்து ஸ்டேஜ் இருக்கு. ஒரு சர்க்கிள், ரெண்டாவது சர்க்கிள், மூணாவது சர்க்கிள். அதாவது ஃபர்ஸ்ட் த்ரீ ஸ்டேஜஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இனிஷியலைசிங், எக்ஸ்பெரிமெண்டிங் அண்ட் இன்டென்சிஃபையிங் அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல ஒரு நபரை பார்க்குறோம், பார்த்த உடனே வந்து பேசி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம போவோம், பேசி பார்ப்போம். பேசி பார்த்து பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த விஷயத்துக்கு இவர் எப்படி நடந்துக்கிறாரு, அந்த விஷயத்துக்கு இவர் எப்படி நடந்துக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்தது இன்டென்சிஃபையிங், இவங்களோட வெளியில போகலாமா அப்படின்றத பற்றி நம்ம யோசிப்போம். இது நடந்ததுக்கு அப்புறமா தான் ரிலேஷன்ஷிப் மெயின்டெனன்ஸ்ன்ற ஒரு ஃபேஸ் வரும். ரிலேஷன்ஷிப் மெயின்டெனன்ஸ்ல என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பாண்டிங் அண்ட் இன்டெகிரே இன்டெகிரேட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டிங் அப்படின்றது இங்கே தான் நடக்கும். ஃபோர்த் ஸ்டேஜில் தான் பாண்டிங் அப்படின்றது நடக்கும். இந்த ஸ்டேஜஸ் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்லையும் நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக, ரைட்? பாண்டிங் அண்ட் இன்டென்சிஃபைங் நடந்ததுக்கு அப்புறமா அஞ்சாவது ஆறாவது ஸ்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஷியேட்டிங் அண்ட் சர்க்கம்சைசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு மூணு ஸ்டேஜில் சொல்லிடுறேன், ஏன்னா இது பிக்சர் சரியா தெரியல அப்படின்றதுனால மூணு சிம்பிள் ஸ்டேஜஸ் சொல்லிடுறேன் நான். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, முதல்ல ஒரு நபரை பார்க்குறோம், அந்த நபர் யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறோம். இந்த நபரோட நம்மளால டிராவல் பண்ண முடியுமா அப்படின்றத நம்ம யோசிக்கிறோம். டிராவல் பண்ண முடியும் அப்படின்னா எங்கேயாவது சும்மா வெளியில போய் பார்ப்போம், என்னதான் பண்றாருன்னு பார்ப்போம் அப்படின்றது வெளில போவோம். பிடிச்சிருக்கு அப்படின்ற டைம்ல நம்ம பாண்ட் ஆகும், எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண ஆரம்பிப்போம். பாண்ட் ஆன உடனே ஒரு பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை வரும்? ஓகே, அதாவது நம்ம இம்பார்ட்டண்ட்டாக நினைச்சிருக்க ஒரு நபர் நம்மளை தவிர வேற யாருக்கிட்டையாவது பேசும்போது நமக்கு கோவம் வரும். ஸோ அது ப்ரையாரிட்டைசிங். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக பரவலாக இருக்க ஒரு காமன் சென்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, காதலிக்கும் போது வந்து பாசிட்டிவ்ஸ் மட்டும்தான் தெரியும், கல்யாணத்துக்கு அப்புறம் நெகட்டிவ்ஸ் மட்டும்தான் தெரியும். ஏன் அப்படி இருக்கு? கரெக்ட். அதாவது நம்ம ஒரு செவுரு கட்டி வச்சிருப்போம், அந்த செவுரில் வந்து செவுரில் செவுத்துக்குள்ள வந்து நம்ம நல்லவனாவே இது காமிச்சிருப்போம், அவங்களும் நல்லவங்களாவே காமிச்சிருப்பாங்க. க்ளோஸாக நீங்கள் வர வர என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா அந்த வால் உடஞ்சி போயிடும். வால் உடஞ்சதுக்கு அப்புறமா தான் தெரியும், ஓ இந்த மாதிரி ஆளா நீ அப்படின்றது அதுக்கப்புறமா தான் தெரியும். அது வரைக்கும் நம்ம ப்ரொடக்டிவாகவே இருப்போம். ஏன்? கல்யாணம் நடந்துடணும், ஆணுக்கும் அதுதான் பெண்ணுக்கும் அதுதான், எப்படியாவது இந்த கல்யாணம் நடந்துடணும், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன நினைப்போம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஓகேயா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ நாள் தான் அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க? ஒரு நாளுக்கு அப்புறமா வெடிக்கணும் இல்லையா? அதுவும் இல்லாமல் என்ன நிறைய பேர் சொல்லுவாங்கன்னா, பிரச்சனையா இருக்குன்னா அப்படியா பிரச்சனையா, சரி போகும்போது அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்றவாங்க. பிரச்சனையை டீல் பண்ணவே மாட்டோம். அந்த பிரச்சனையை எப்போ நம்ம டீல் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்றது தான் அஞ்சாவது ஸ்டேஜ். ஆறாவது ஸ்டேஜ் நம்ம என்ன பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னா, நான் யாருன்றது அதுக்கப்புறமா தான் நம்ம வெளியே சொல்ல ஆரம்பிப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள், என்னுடைய நீட்ஸ் என்னன்றதுன்னு எது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டேன். சினிமாவுக்கு போகணுமா, ஆ போகலாம். பீச்சுக்கு போகணுமா, ஆ போகலாம். பார்ட்டிக்கு போகணுமா, ஆ போகலாம். எங்கே வேணா போகலாம்.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா என் கையில் காசு இல்லை, வெளில போக முடியாது. அதுக்கப்புறமா டைம் இல்லை, எனக்கு எனக்கு ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கப்புறமா நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகிறேன். அப்போ முன்னாடிலாம் உனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லையா? என் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வெளியே போனது இல்லையா? ஆமாம், நான் வெளில போனது இல்லை, அதான் உங்ககிட்ட சுற்றிட்டே இருந்தேன்ல. இப்போ எனக்கு டைம் இருக்குது, நான் வெளில போகிறேன், என் ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகிறேன். ரைட்? ஸோ சிக்ஸ்த் ஸ்டேஜ் தான் டிட்டர்மினிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் இதுக்கப்புறமா போக போதா இல்லை வெளியில போக போகிறோமா? ரைட்? ஃபாரின், அதாவது அமெரிக்காவில் வந்து பர்டிகுலர் அமெரிக்காவில் ஒன் இயர்க்குள்ள நடக்கிற டிவோர்ஸ் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட். இந்தியாவில் இது கிட்டத்தட்ட இப்போ சிக்ஸ்டி பர்சன்ட் ரீச் பண்ணுது. கல்யாணம் ஆகி ஒரே வருஷத்துக்குள்ள பிரியிற கப்பல், கல்யாணம் ஆகி ஒரே வருஷத்துக்குள்ள ஏன் ஒரு கப்பல் பிரியறாங்க? அப்போ இது லவ் போது அந்த அளவுக்கு கேரிங்கா அஃபெக்ஷனேட்டா இருந்தா அந்த பர்சன் ஏன் கல்யாணத்துக்கு அப்புறமா அப்படி மாறுறாங்க திடீர்னு? ஓகே, லவ்னா பிரேக்கப் பண்ணிக்கலாம்,
பண்ணிக்கலாம். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாரும் இருப்பாங்க.
சேர்ந்துடணும்,
ஸோ அந்த ஒரு பாண்டை பிரேக் பண்ண
கரெக்ட். ஆனால் அப்புறம் ஏன் நம்ம டைவர்ஸ் பண்றோம்?
அது எல்லாம் ஒரு லிமிட் மேலே, த்ரெஷ்ஹோல்ட் மேலே போகும்போது டைவர்ஸ்.
ஸோ ட்ரூத் என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரெஷோல்டு. அதுதான் ஆஸ் சிம்பிள் அஸ் த்ரெஷோல்டுன்றது ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். த்ரெஷோல்டு அப்படின்னா என்னன்னா minimum effort required to change something. காதலிக்கும் போது நீங்கள் மூணு மணி நேரம் செலவு பண்ணியிருப்பீங்க, நாலு மணி நேரம் செலவு பண்ணியிருப்பீங்க. இருபத்தி நாலு மணி நேரம் ஒருத்தர் கூட செலவு பண்ணும்போது அதை தாங்க முடியல. ரைட்? அதாவது இரண்யன் ஒரு படம், அதில் வந்து ஒரு டார்ச்சர் கொடுப்பாங்க கைதிகளுக்கெல்லாம். இரண்யன் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த காலத்தில் நடந்த ஒரு கதை. இரணியன் பழைய காலத்து படம், ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி வந்த ஒரு படம். அதில் வந்து போலீஸ் அஃபீஷியல்ஸ் வந்து கிரிமினல்ஸ் எப்படி டார்ச்சர் பண்ணுவாங்கன்னா, எதமான ஆயில் அதை கட்டி வச்சுட்டு திருடனுக்கு மொட்டையை அடிச்சு விட்டுட்டு மேலேருந்து ஒவ்வொரு சொட்டா சொட்டை விடுவாங்க தலையில். இப்போ உனக்கு இது நல்லா இருக்க மாதிரி இருக்கும், எதமாக இருக்க மாதிரி இருக்கும், பத்து நிமிஷம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கும், பதினெட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா பாரு தலை வெடிக்கிற மாதிரி இருக்கும், இருபத்தி நாலு மணி நேரமா அப்புறமா பாரு நீ எதுவாக இருந்தாலும் உளறிடுவ அப்படின்னுவாங்க. ஸோ ஒரு ஒரு சொட்டு எண்ணெயை தலையில் மெதுவாக விடுறதுனாலே அவ்வளோ சேஞ்ச் வருதுன்னா, இருபத்தி நாலு மணி நேரம் கண்டினியூஸாக அதே டார்ச்சர் இருந்தால் எப்படி இருக்கும்? நிறைய ரிலேஷன்ஷிப்பால் இதை தாங்க முடியல. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்க மாதிரியே தான் லவ் மேரேஜ்லேயும் இருக்கும், இல்லை இந்த நாலு மணி நேரம் தான் இப்படி இருக்கும், மற்ற இருபது மணி நேரம் நார்மலாக இருந்துரும் அப்படின்ற ந நம்பிக்கையில் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அங்கே தான் பெரிய பிரச்சனையே வருது. ஸோ இதில் முக்கியமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதுக்கு மேலே உங்க கூட என்னால் உங்க கூட இருக்க முடியாது, தயவு செஞ்சு நீ உன் வேலையை பார்த்துட்டு போயிடு அப்படின்னு நம்ம சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம சொல்லியிருக்கலாம். இல்லை மற மற்றவர்கள் நம்ம கிட்ட அந்த மாதிரியான வார்த்தையை சொல்லியிருந்திருக்கலாம். அதே மாதிரி தான் வேலையிலையும் இருந்திருக்கும். பாஸ் வந்து நிறைய சொல்லியிருந்திருப்பாரு, ரொம்ப நாள் டார்ச்சர் தாங்கியிருந்திருப்போம். ஒரு நாள் வந்து எகிரி சொல்லுவோம், போதும் சார் நிறுத்துங்க, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, வேற ஆள் பார்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் அதை நம்ம அன்னைக்கு சொன்னோம், ஏன் அதை நம்ம அதுக்கு முன்னாடி சொல்லலை?
நம்ம முக்கால்வாசி பேர் இப்படி தான் நம்ம நடந்துக்கிறோம். சில பேர் ரொம்ப எக்ஸப்ஷனல் பீப்புள் தான் வந்து முன்னாடியே பிரச்சனையை சொல்றதெல்லாம். Ninety nine percent of the people நான் சொல்லுவேன், கண்டிப்பாக வந்து பிரச்சனை முத்தினதுக்கு அப்புறமா தான் அந்த பிரச்சனையை பற்றி நம்ம பேசவே ஆரம்பிக்கிறோம். நம்ம காலில் திடீர்னு வெந்நீர் கொட்டிடுச்சுன்னு வச்சுப்போம். ஒரு காலத்தில் நல்லா ஆயிடும் அப்படின்ட்டு நம்ம விட்டுருவோமா? பதறோம் இல்லையா? அந்த பதற்றம் ஏன் நமக்கு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது இல்லை? If we know இன்னைக்கு நான் பேசலைன்னா முப்பது நாள்ல இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு பிரேக்கப் ஆக போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அன்னைக்கு நீங்க பேசாம இருப்பீங்களா? உங்களுக்கு முன்கூட்டியே உங்க லைஃப் நீங்க பாத்துட்டீங்கன்னு வச்சுப்போம், டைம் டிராவல் பண்ணி பார்த்துட்டீங்க, இன்னைக்கு நான் பேசாம இருக்கிறதுனால முப்பது நாள்ல என்னோட ரிலேஷன்ஷிப் முடிய போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க அன்னைக்கு பேசாம இருப்பீங்களா? கண்டிப்பா பேசுறீங்க இல்லையா? அப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, பேசாம இருக்கிற ரிலேஷன்ஷிப் கண்டிப்பா பிரேக் ஆகும், முன்னாடியே பேசுறீங்க. Because all relationships will fail. இப்போ உங்களோட கம்யூனிகேஷன் மட்டும் ஹானஸ்டா டிரான்ஸ்பரண்டா இல்லைன்ற பட்சத்துல எல்லா ரிலேஷன்ஷிப்பும் will be bound to fail. As simple as that. Time travel மாதிரி தான் இதுவும். எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ல நீங்க இஷ்யூஸும் முதல்லயே ஹேண்டில் பண்ணலையோ, அட்லீஸ்ட் பிரச்சனை எப்பயாவது நம்ம பிரச்சனையை டீல் பண்ணணும்னு நினைச்சு நீங்க நம்ம அதுக்கான எஃபர்ட்ஸை எடுக்கலையோ, கண்டிப்பா அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் ஃபெயில் தான் ஆகும்.